3 வருஷ லவ் அந்த விஷயத்தில் ஏதோ தப்பு பண்ணிட்டேன். பிக்பாஸ்8 அன்ஷிதாவின் பிரேக்கப். கன்னட சின்னத்திரையிலிருந்து தமிழ் சின்னத்திரை நடிகையாக அறிமுகமாகி பிரபலமானவர் நடிகை அன்ஷிதா அக்பர் ஷா. விஜய் டிவியில் கடந்த 2022இல் துவங்கப்பட்ட செல்லம்மா சீரியலில் கதாநாயகியாக நடித்து பிரபலமானார் அன்ஷிதா. இந்த சீரியலில் நடிகர் அர்ணவ் நடித்துள்ள நிலையில் இருவரும் காதல் கிசுகிசுவில் சமீபத்தில் சிக்கினர். இதனையடுத்து அன்ஷிதா பிக்பாஸ் வீட்டிற்குள் செல்ல அர்ணவும் சென்றார். இருவரும் ஆரம்பத்திலிருந்தே நட்பாக பழகி வந்த பின் அர்ணவ் வெளியேற்றப்பட்டார். தற்போது பிக்பாஸ் சீசன் 8இல் நீடித்து வரும் அன்ஷிதா சமீபத்தில் தன் காதல் பிரேக்கப் பற்றி முதன்முறையாக வாய் திறந்து பேசியிருக்கிறார். 3 ஆண்டுகளாக காதலித்தேன், நன்றாக சென்றது. ஏதோ நான் தப்பு பண்ணேன். அவர் என்னை காதலிக்கும் போது என்ன கொடுக்கணுமோ அதை கொடுக்கவில்லை. திடீரென ஹிந்தி பெண்ணை காதலிப்பதாக 3 மாதம் கழித்து கூறினார். அவர் மீது குறை சொல்லவில்லை, நான் உண்மையாக இருந்தேன். ரொம்பவும் கஷ்டமாக இருந்தது. பிக்பாஸ்க்கு வரும் முன் டாக்டரிடம் பரிந்துரை செய்துவிட்டுதான் உள்ளே வந்ததாக அன்ஷிதா கூறியிருக்கிறார்.